வணக்கம் மக்களை, இப்போ நம்ம பார்க்க போகிற என்னன்னா trichy AMEER TEX கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கைத்தறி ஐட்டம்லேருந்து tops, legging, shawl, Patiala, readymade gown, churidar, western இதெல்லாமே எல்லா ஐட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலாக உங்கள் அமீர் டெக்ஸில் கிடைக்க போகுது. ஃபர்ஸ்ட் அதோட லொக்கேஷன் சொல்லிட்டு என்ன பார்த்தீங்கன்னா trichy பஞ்சாப் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம trichy பஸ் ஸ்டாண்ட் இறங்கி வந்தீங்கன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து உள்ள சிங்கார்தோப் கட்டிங் வழியும் கேரளா மெஸ் பக்கத்து காம்ப்ளெக்ஸில் உள்ள AMEER TEX கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, தேர்ட் ஃப்ளோரு எல்லா ஐட்டமும் நம்ம ஷாப் தான் நம்மள்ட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா கீழே கைத்தறி ஐட்டம், லுங்கி, அப்படியே டவல், பட்டனி, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு மேலே தேர்ட் ஃப்ளோரில் லிஃப்ட்ல வந்தீங்கன்னா ரெடிமேட் டாப்ஸ்லேருந்து கிஃப்ட் சுடிதார்லேருந்து எக்கச்சக்கமான கல்கத்தா, பாம்பே, நாக்பூர், சூரத், டெல்லி அந்த விலைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிறது சுடிதார் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். சுடிதார்ல வெரைட்டியான டிசைன் இப்போ வந்திருக்கு. 3 piece set, long umbrella churidar எல்லாமே வரிசையாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நெட்டட்ல ஃபுல் ஃபேன்சி எம்ப்ராய்டரி வச்சு பார்க்க போகிறோம். இது 36, 38, 40, L, double S எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு நம்மகிட்ட. ஃபுல் மேக்ஸி ஒரு கிராண்ட் சுடிதார் வேணும்னா உங்களுக்கு இது full and full Nagpur item. இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 680 ரூபா உங்களுக்கு வரும். கை 3/4 ஹேண்டு ஃபுல் எம்ப்ராய்டரியில் வரும் உங்களுக்கு. கையிலையும் எம்ப்ராய்டரி, கீழே பார்டரும் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வரும். இதோட ரேஞ்சு 680. கட்டுக்கு 3 பீஸ் 3 கிளாஸ் வரும். இதில் எல், டபுள் எஸ்எல் எவ்வளோ என்ன சைஸ் வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன சைஸ் வேணுமோ எல்லா சைஸும் அவைலபிளாக நம்மள்ட்ட இருக்குது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸும் இருக்குது. 3 கலர்ஸ் 3 பீஸ் வரும். 36, 38, 40 வந்துடும் உங்களுக்கு சைஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, 3 பீஸ் செட்டில் எம்ப்ராய்டரி வச்சு சுடிதார் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக டாப்ஸ்லேருந்து ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் எம்ப்ராய்டரி உங்களுக்கு வரும். கீழேருந்து பார்டர் வரைக்கும் எம்ப்ராய்டரி வந்துடும். இது ஒரு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மாதிரி வரும் உங்களுக்கு வரும். காட்டன் பேண்ட் தான், ஃபுல் லைனிங்கோட உங்களுக்கு வரும். பேண்ட்லேயும் ஃபுல் லைனிங், கீழே பார்டர் எம்ப்ராய்டரி வந்துடும். இந்த மாதிரி 3 பீஸ் செட்டில் வித் ஷாலோட பார்க்க போகிறோம். இப்போ ஷால் பார்த்தீங்கன்னா அளவு கூட ஃபுல் எம்ப்ராய்டரி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, எம்ப்ராய்டரினா டிசைன் கணக்காக இருக்கும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 810 ரூபா. கட்டுக்கு 5 பீஸ் 5 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 32 to 40. 3 piece settle ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. டிசைன் பார்த்தீங்கன்னா ஹெவி டிசைன் உங்களுக்கு. 32 to 40 size வரைக்கும் அவைலபிளாக இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டிசைன்ஸு. இங்கே பாருங்க, ஃபுல் சைனிங் கிளாத்தில் உங்களுக்கு ஒர்க்கு அதிகமாச்சு இந்த மாதிரி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 910 ரூபா வரும். 32 to 40, 5 colours 5 piece உங்களுக்கு வரும். இது ஃபுல் ஃபுல் பிளாக் ஸ்டோன் ஒர்க்கில் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா கையிலேயே உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வரும். கையிலேயே ஹேண்ட் ஒர்க் வச்சு உங்களுக்கு கலெக்ஷன் நல்லா இருக்கும். ஃபுல் சாட்டின் கிளாஸ்ல வச்சு வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு சராரா செட்டு இப்போ ட்ரெண்டில் இருக்கு. இங்க பாருங்க, ஓப்பன் டாப் வச்சு சராரா செட்டு, பார்டர் வச்சு பாருங்க, சைடு ஓப்பன்லேயே பார்டர் வரும், வித் கைக்கும் பார்டர் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இது ஒரு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 910 ரூபா உங்களுக்கு வரும். கட்டுக்கு 3 பீஸ் 3 கலர்ஸு. பேண்ட்டு இது சராரா பேண்ட்டு உங்களுக்கு வரும். இங்க பாருங்க, ஃபுல் பிளெயின் வச்சு கீழே பார்டர் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. எம்ப்ராய்டு ஃபுல் பார்டர். இது பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. எம்ப்ராய்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் உங்களுக்கு பேண்ட்ல எம்ப்ராய்டு வந்துடும் உங்களுக்கு. ஷாலு நெட் ஷாலில் எம்ப்ராய்டு வச்சு வரும் உங்களுக்கு. நெட் ஷாலில் ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டு வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, இதுல 3 கலர்ஸ் வந்துடும். 36, 38, 40 இருக்கு. எல்லோ இருக்கு உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 910 ரூபா உங்களுக்கு வரும்.
நெக்ஸ்ட் ஃபேன்சி சுடிதார் இங்கே பாருங்க. இதுலையும் எல்லா சைஸுமே அவைலபிள். கிட்ஸுக்குலேருந்து இருக்குங்க. இது இந்த பேட்டர்ன் வந்து கிட்ஸுக்குலேருந்து 3 இயர்ஸ்ல வந்து XXL வரைக்கும் அவைலபிளாக இருக்குது சைஸ். இதில் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 965 ரூபா வரும். கட்டுக்கு 4 பீஸ் 4 கலர்ஸ் வந்துடும். இவங்க டார்க் பட்டு கிளாத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வச்சு நல்லா நீட் கலெக்ஷனாக இருக்கும். ஃபுல் எம்ப்ராய்ட் பட்டில் வரும் உங்களுக்கு வரும். இது 4 பீஸ் 4 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஷாலும் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் அதே சாட்டின்ல பேட்டர்ன் வேற டிசைனில் வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 985 வரும். 985 ரூபா வரும். சாட்டின் சில்கில் வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, டிசைன் ஒர்க்கு எம்ப்ராய்டு ஒர்க் வச்சிரும். இதில் எல் XL XXL எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்கு. 4 கலர்ஸ் வரும். 985 வரும் ரேஞ்ச் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒர்க் சுடிதாரில் உங்களுக்கு க்ரஷ் மெட்டீரியல் வரும் உங்களுக்கு. Full back and front embroidery வரும். ஃபுல்லாக பார்டரும் எம்ப்ராய்டரி வரும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 910. இதில் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. கிட்ஸ்லேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. 4 கலர்ஸ் 4 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பவுச்சுக்கு 4 பீஸ் வந்துடும். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க இந்த நெட் ஃப்ராக் நம்மள்ட்ட இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ட்ரெண்டில் இருக்க ஃபுல் நெட் ஃப்ராக். இதுல கிட்ஸ்ல இருந்து பெரிய இருக்கு. ஸ்கூல் செட்டு கூட நம்ம இதான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எல்லா சைஸ் வரையும் இருக்கு. 22ல இருந்து XXL வரைக்கும் அவைலபிளா இருக்கு நம்மள்ட்ட. எல்லா சைஸுக்கும் அவைலபிளா இருக்கு. கலெக்ஷனும் இருக்கு நம்மள்ட்ட. இங்க பாருங்க, பார்டர் ஃபுல் ஸ்டோன் இருக்கு வரும் உங்களுக்கு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 780 780 ரூபா உங்களுக்கு வரும். 780 ரூபா வரும். கட்டுக்கு 4 பீஸ் 4 கலர்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் 3 பீஸ் செட்ல சைடு ஓப்பன் பேட்டர்ன்ல பார்டர் ஸ்டோன் வச்சு 3 பீஸ் செட்லேயே பார்டர் ஸ்டோன் வச்சு வந்துடும். இங்க பாருங்க, top straight pant with shawl உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி வரும். Top with straight pant, shawl பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 790 ரூபா வரும். 790 ரூபா. கட்டுக்கு 5 பீஸ் 5 கலர்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகே மக்களே, இப்போ காட்டுறது எல்லாமே நான் சாம்பிள் தான். இந்த வீடியோக்காண்டி நான் மொத்தம் ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் ஒவ்வொரு டிசைன்லையும் டிசைனுக்கு அந்த மாதிரி தான் காட்டியிருப்பேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் ஒவ்வொரு மாடலுக்கு 40 டிசைன் வச்சு நம்ம எல்லா ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ராக்ல இருந்து நைட்டி, your brand legging எல்லாமே நம்ம ஹோல்சேலாக பண்ணிருக்கோம். நீங்கள் துணியை பார்த்து மொத்தமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அள்ளிட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு கலெக்ஷன் நிறைய நம்ம வச்சிருக்கோம். எனி டைம் 360 நாளும் நம்மளோட கலெக்ஷன் என்னைக்கு இருந்தாலும் இருக்கும். நீங்கள் இப்போ கிடைக்கணும் அப்போ எடுக்கணும்னு இருக்காதீங்க. ஃப்ரெஷ் பீஸ் ஃப்ரெஷ் கலெக்ஷன் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். அப்டேட் மாடல் தான் நம்ம ரன்னிங் ஆகிட்டே இருக்கும். எப்போ வேணா எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம். நைட்டிலையும் பார்த்தீங்கன்னா சரி, இன்னர் வேர் ஒரு பொருள் எடுத்தாக்குள்ள அதில் அப்டேட் மாடல் என்ன ஆகிட்டு இருக்கோ அந்த மாதிரி தான். இப்போ லோயரில் என்ன ஆகிட்டு இருக்கு, பேகி ஸ்டைலோ எல்லாமே நம்ம update model full and full கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.